மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய், அதே வேளை லாசரு இன்னல்களை அடைந்தார், அதை நினைத்துக்கொள். லூக்கா பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அடையாளம் இருக்குங்க. அடையாளம் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. ஒன்று ஊரை பேர் வச்சு அடையாளம் இருக்கா, இல்லை ஃபேமிலி நேம் அடையாளம் இருக்கா, இல்லைன்னா ஒரு ஒரு தனி மனிதனை அடையாளப்படுத்தணும்னா அவருடைய அங்க அடையாளம்னு சொல்லுவோம். அதாவது உயரமா இருக்கிறாங்க, குட்டையா இருக்கிறாங்க, செவப்பா இருக்கிறாங்க, கருப்பா இருக்கிறாங்க, இப்படி சொல்லி நம்ம என்ன பண்ணோம், அங்க அடையாளங்களை வைத்து நாம ஒரு மனிதனை அடையாளப்படுத்துவோம். ஆனா இந்த லாசரு ஓட ஓமையில நீங்க பாத்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்ற இந்த ஓமையில அந்த பணக்காரனான அந்த செல்வந்தனுக்கு எந்த அடையாளமும் இல்லை, அவர் பேர் கூட கிடையாது, வெறும் பணக்காரன் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இந்த ஏழையா இருக்கிற இந்த பேர், இந்த லாசருக்கு பெயர் இருக்குது. பெயர் தான் முக்கியமானது இல்லையா? பெயர் என்பது ஒரு மனிதனுக்கு அடையாளத்தை கொடுக்கிறது. அப்போ அந்த பணக்கார செல்வந்தனுக்கு அடையாளம் இல்லை, மறுக்கப்படுகிறது, பெயர் சொல்லப்படவில்லை. இந்த ஏழை லாசருக்கு பெயர் சொல்லப்படுகிறது. இன்னும் கொஞ்சம் மேல போய் பார்த்தீங்கன்னா, இவர் உடலெல்லாம் புண்கள் இருக்கும், அந்த பருக்கள் இருக்கும், அதுல இருந்து ரத்தமெல்லாம் வடியும், நாய் வந்து அவனுடைய அந்த புண்களை எல்லாம் நக்கிருச்சு. அப்படி என்றால் இந்த பணக்காரனுடைய வாசலிலே இந்த லாசர் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த நாய் வந்து அவனுடைய புண்களை நக்கிறது வந்து எப்படி அடையாளம்னா, இப்போ நம்ம இந்த கிராமங்கள் எல்லாம் நம்ம பார்த்துற மாடு இருக்கும், கன்று குட்டி இருக்கும். அந்த மாட்டுக்கு கைகள் எதுனா அதோடைய நாக்கு தான். அது என்ன செய்யணும், தன்னுடைய நாக்கினாலே அந்த கன்றுக்குட்டி அப்படியே தடவி கொடுக்கும், தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும். அதே போலதான் இந்த நாய்களுக்கு வந்து கைகளாக நன்றி உள்ள ஒரு விலங்கு இல்லையா? அப்போ அந்த நாக்கு தானே செயல்படும். இந்த நாக்கை வைத்து தான் இந்த லாசர் இடத்துல அவன் தனிமையா இருந்த வேதனைப்படுறான், யாரும் அவன் இடத்துல பேசல. அப்ப நாய் என்ன பண்ணுது, போயிட்டு உனக்கிட்ட நீ தனியா இருக்கிறியா, உனக்கு நீ வேதனையில இருக்கிறியா, உன் இடத்துல யாரும் பேச மாட்டாங்களா, யாரும் உன் இடத்துல அன்பு செய்ய மாட்டாங்களா, கவலைப்படாத நாய் இருக்கேன் அப்படின்ற ஒரு உரிமையை அந்த நாயை எடுத்துக்கொண்டு அது தன்னுடைய அன்பையும் ஆதரவையும் தன்னுடைய நாவினாலே தடவி கொடுத்து அவனுக்கு ஆறுதல் செய்கிறது. அப்ப பாருங்க, இன்றைக்கு கூட நம்ம வாழ்க்கையில யாரெல்லாம் தனிமையாக இருக்கிறோமோ, வேதனையில இருக்கிறோமோ, கஷ்டத்தில் இருக்கிறோமோ, கடவுள் நமக்கு துணையாளராக இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய அன்பையே நமக்கு வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். அரவணைக்கிற ஆண்டவருடைய கரங்களிலே நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மை அழகாய் நம்மை இந்த நாள் முழுவதுமாய் தேற்றி நம்மை வழி நடத்த அவர் சித்தமாய் இருக்கிறார். ஆண்டவருடைய கரங்களை அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இந்த நாளில் ஆதரவாக இருப்பதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதி. மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.